திரும்பும் திசையெல்லாம் அல்லாஹுவின் திருமுகம் உண்டு. அவனுக்கு திசைகள் பொருட்டல்ல. கிழக்கும் மேற்கும் அவனிடம் சமமே. ஹிஜ்ரத்திற்கு பிறகு பதினாறு பதினேழு மாதங்கள் வரை பைத்துல் முகத்தஸை கிப்லாவாக முன்னோக்கினார்கள். பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விருப்பத்தின் அடிப்படையில் கஅபாவை முன்னோக்கும்படி அல்லாஹுவின் உத்தரவு வந்தது. இதன் மூலம் பல போதனைகள் நமக்கு கிடைக்கிறது. அல்லாஹ் ஒரு திசையை கொண்டவன் அல்லன். அவன் எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளான். திசைகளை முன்னோக்குவது அவனின் உத்தரவே. அதன் மூலம் ஒற்றுமை, ஒருமைப்பாடு, ஒரு தலைமையில் கட்டுப்படல் கிடைக்கிறது. இஷ்டப்பிரகாரம் முன்னோக்குவது ஒழுங்கீனம். எனவே கிப்லா தெரியாத இடங்களில் கிப்லாவை ஆராய்ச்சி செய்து தேட வேண்டும். பின்பே தொழ வேண்டும். தொழுத பின்பு முன்னோக்கிய திசை தவறாக இருந்தாலும் மன்னிக்கப்படும். வாகனத்தில் வாகனிப்பவருக்கு அவர் தொழுபவராக இருப்பின் கிப்லாவை அனுசரிக்க தேவையில்லை. ஆனால் ஃபர்லாக இருப்பின் பிரயாணம் தொடங்கும் பொழுது நாம் கிப்லாவை முன்னோக்கி தொழ தொடங்கினால் போதுமானது. பின்பு வாகனத்தின் திசை மாறிவிட்டாலும் பரவாயில்லை. கிப்லாவை அல்லாஹ் குறிப்பாக்கி விட்ட பொழுது அதை மதிப்பது கடமை. இன்னும் கிப்லாவை முன்னோக்கி மலம் ஜலம் கழிப்பது, எச்சில் துப்புவது, கால் நீட்டுவது அனைத்தும் குற்றச் செயல்களே. கிப்லாவை முன்னோக்கி எச்சில் துப்பினால் அந்த எச்சில் அவனது முகத்தில் வடிய வடிய கியாமத்தில் உலக மன்றத்திற்கு வருவான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் மதித்த விஷயங்களை நாமும் மதித்து நடந்தால் மதிப்பும் மரியாதையும் கிடைப்பது உறுதி. அல்லாஹு தஆலா அவ்வாய்ப்பை நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.